ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றி தருவாராக. தேவனோடு நடக்கிற, பரிசுத்தரோடு நடக்கிற, பரமனோடு நடக்கிற நல்ல நாளாய் மாறட்டும். ஒரு வேதாகம கல்லூரி, அந்த வேதாகம கல்லூரியில் படித்த மாணவர்கள் பல நேரம் ஊழிய பயிற்சிக்காக வேறு திருச்சபைகளில் பிரசங்கிக்கப்படுவது வழக்கம். எனக்கு 32 ஆண்டுகளுக்கு முன்பதாக உள்ள ஞாபகம் வருகிறது. நானும் பயின்ற நாட்களிலே பல இடங்களிலே பிரசங்கிக்க அனுப்பப்பட்டிருக்கிறேன், போய் பிரசங்கித்திருக்கிறேன். அதுபோல இந்த மாணவனும் போய் பிரசங்கித்து வந்தான். அந்த மாணவனை ஒரு போதகர் சந்தித்தார். சந்தித்து அவனை பார்த்து கேட்டார், தம்பி, நீங்கள் கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எங்கே போய் பிரசங்கம் பண்ணீங்க? குறிப்பிட்ட திருச்சபை பெயரை சொல்லி நான் எங்கே பிரசங்கிக்க அழைக்கப்பட்டேன், பிரசங்கித்தேன் என்று. அவர் சொன்னார், இனி அந்த திருச்சபையில் உன்னை பிரசங்கிக்க அழைக்க மாட்டார்கள். அவர் சொன்னார், இல்லை, அடுத்த மாதம் என்னை பிரசங்கிக்க அழைத்திருக்கிறார்கள் என்று சொன்னான். அதுக்கு அவர் சொன்னார், நானும் போய் பிரசங்கித்தேன். மதுபானம் அருந்தக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை, அவர் பரிசுத்தத்தின் தேவன், மனம் திரும்ப வேண்டும் என்று பிரசங்கித்தேன். அந்த திருச்சபையில் ரெண்டு குழுவினர் எதிரும் புதிருமாயிருப்பார்கள். எப்பொழுதும் தங்களுடைய கருத்துக்களை ஒருவருக்கொருவர் ஏற்றுக்கொள்ளாதவர்கள். ஆனால் ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு இப்படிப்பட்ட ஊழியர்களை கடிந்து பேசுகிறவர்களை திருச்சபையில் அழைக்க வேண்டாம் என்று தீர்மானம் பண்ணிவிட்டார்கள். உன்னையும் அழைக்க மாட்டார்கள், வேண்டுமென்றால் பார் என்று சொன்னார்கள். அதுபோல அந்த மாணவன் அழைக்கப்படவில்லை. இன்றைக்கு அநேகர் பாவத்தை கண்டித்து பேசுகிறதை ஏற்றுக்கொள்ள மனதில்லை. யோவான் ஸ்நானனுடைய முதல் பிரசங்கம் மனம் திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய பிரசங்கம் மனம் திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. அப்போஸ்தலர்களும் இயேசுவும் பிரசங்கித்த நல்ல வார்த்தை மனம் திரும்புதல். கடிந்து கொண்டு பிரசங்கித்தார். அதை நறுக்கி போய் சொல்லுங்கன்னார். இன்னைக்கு நாளைக்கு நான் அங்கதான் இருப்பேன், நறுக்கி போய் சொல்லுங்கன்னார். எவ்வளவு கடினமாய் பிரசங்கித்தார். இன்னைக்கு எவ்வளவு பாவம் செய்தாலும் பரவாயில்ல, அவர் ஆசீர்வதிப்பார்னு பேசணும், அதான் விரும்புறாங்க. தீர்க்க தரிசனம் சொல்லணும், ஆசீர்வாதம் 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 அப்படிங்கிறாங்க. ஆசீர்வாதம் உண்டு. வேத வசனத்தின்படி வாழும்போது கர்த்தர் கட்டாயம் ஆசீர்வதிக்கிறவர், சந்தேகமில்லை. யோசித்து பாருங்கள், வேதம் என்ன சொல்கிறது? பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் வருவான். அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். வேதத்தில் விதமாய் வாசிக்கிறோம். தீமோத்தேயுக்கு பவுல் எழுதும்போது 2 தீமோத்தேயு அதனுடைய 4ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை வாசிக்கும் போது, ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்திறன் உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொண்டு, சுய இச்சைக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொண்டார்களாம். ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்க மனதில்லாமல் செவித்திறன் உள்ளவர்களாகி தங்களுக்கு திரளாய் சுய இச்சைக்கேற்ற போதகர்களை தெரிந்து கொண்டார்கள். அன்றைக்கே தீமோத்தேயுக்கு பவுல் எழுதுகிறார், ஆரோக்கியமான உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள மனதில்லை. குடும்பம் எப்படி வாழ வேண்டும், ஆரோக்கியமான உபதேசம் உண்டு. ஒரு வாலிபன் எப்படி இருக்க வேண்டும், ஆரோக்கியமான உபதேசம் உண்டு. ஒரு கணவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மனைவி எப்படி இருக்க வேண்டும், ஒரு விசுவாசி எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஊழியக்காரன் எப்படி இருக்க வேண்டும், ஆரோக்கியமான உபதேசம் உண்டு. இதை கேட்க இன்றைக்கு மனதில்லை. கிருபை எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்ளும், உண்மைதான். ஆனால் பாவிகளுக்கு தேவன் ஒரு நாளும் செவி கொடுப்பதில்லை. பரிசுத்தமாய் வாழவே கர்த்தர் விரும்புகிறார். அவர் பரிசுத்தர். பார்வையில், சிந்தையில், யோசனையில், வாழ்வில் பரிசுத்தத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிப்பது இல்லை. கடைசி காலத்தில் வந்திருக்கிறோம். கடிந்து கொண்டு கண்டனம் பண்ணி புத்தி சொல்லும் போது சந்தோஷமா ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். நீதிமான் தயவாய் கொட்டுகிறது நம்முடைய தலைக்கு எண்ணெய் போல இருக்கும். பிள்ளைகளானாலும் விசுவாசிகளானாலும் பெற்றோர் கடினமாய் புத்தி சொல்லட்டும், ஊழியர்களை நேசித்து புத்தி சொல்லட்டும் என்கிற நல்ல அனுபவத்தில் வர வேண்டும். ஆரோக்கியமான உபதேசம் இன்றைக்கு தேவை. செழிப்பை மாத்திரம் பிரசங்கிப்பது ஆரோக்கியமான பிரசங்கம் அல்ல. உலக ஆசீர்வாதங்களை மாத்திரம் பிரசங்கிப்பது ஆரோக்கியமான பிரசங்கம் அல்ல. இந்த உலகத்தில் பரிசுத்தமாய் வாழ்ந்த முடிவிலே நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு பிரசங்கிப்பதும் அப்படிப்பட்ட பிரசங்களை ஏற்றுக்கொள்வதும் தான் ஆரோக்கியமான அனுபவம். அந்த அனுபவத்தை கர்த்தர் தருவார். ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கர்த்தர் பேசும்போது உங்கள் வாழ்வின் உணர்வடையுங்கள். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தரட்டும். ஜெபிக்கலாமா? கர்த்தர் பேசுகிறவர். பரலோக தகப்பனே, பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி. நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். அப்படி பாதுகாவல் பராமரிப்பு இருக்கட்டும். ஆசீர்வதியும். நாங்கள் மற்றவர்களைப் போல அல்லப்பா. உலக ஆசீர்வாதங்களை மாத்திரம் கேட்டு இம்மைக்கேற்ற உலக நன்மைகளை மாத்திரம் அனுபவிக்கிறவர்களாய் அல்ல. எங்களுக்கு தேவையான ஆவிக்குரிய ஆண்டவரே ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்டு அதன்படி வாழுகிறவர்களாய் எங்களை மாற்றும் ஆண்டவரே. தங்கள் இச்சைக்கேற்ற போதகர்களை தெரிந்து கொள்கிற கடைசி காலம். நாங்கள் அப்படிப்பட்டவர்களாய் அல்ல. எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பரிசுத்தத்துக்கு ஏதுவாய், நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் பிரசங்கிக்கிற நல்ல வார்த்தை கேட்கிற அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் எங்களுக்கு மாறட்டும். கர்த்தர் ஆசீர்வதி, நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டுடைய கிருபை உங்களை தாங்குவதாக. Have a nice day.